டேய் தம்பி, ஏண்டா இப்படி ஒவ்வொரு நாளும் இந்த சமூக வலைத்தளத்தில் வந்து உன்னுடைய இனவாதத்தை கக்கிக் கொண்டிருக்கிறாய்? நீ பறி கொடுத்தது போதாதா? உன்னுடைய இனம் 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 என்று எத்தனை லட்சக்கணக்கான மக்களுடைய உயிர்களை பறி கொடுத்து விட்டாய், அனாதைகளாக்கிவிட்டாய். இது போதாத குறைக்கு அங்கு அப்பாவிகளாக நிம்மதியாக வாழ நினைக்கிற அந்த மக்களை இன்னும் தமிழினம் தமிழினம் என்று சொல்லி இனத்தை பேசிக்கொண்டு முஸ்லிம்களை சீண்டி சிங்களவனையும் வெறுப்புணர்வை காட்டி இன்னொரு யுத்தத்தை உனக்கு ஏற்படுத்துறது தானா உன்னுடைய கனவு? ஏன் இந்த இனச் செயலை செய்கிறாய்? கொஞ்சம் சிந்திச்சு பாரு. எங்களுடைய இஸ்லாமியரை சோனகர்கள் என்று அழைத்தால் உனக்கு என்னப்பா கேடு? ம்? எங்களுடைய மார்க்கம் ஒருபோதும் இனவாதத்தை ஆதரிக்கக்கூடிய மார்க்கம் இல்லை. அதனால தான் ஒரு மனுஷனுடைய நற்காரியங்களை வைத்துதான் இறைவன் அவனை உயர்ந்தவனாகவும் தாழ்ந்தவனாகவும் பார்க்கிறான் என்பதை எல்லா முஸ்லிம்களும் ஏற்றுக்கொண்டு வாழ்கிறார்கள். அப்போது நீ வந்து கொண்டு நீ தமிழினம், நீ அந்த இனம், இந்த இனம் என்று சொல்லி எங்களுடைய இளைஞர்களை சீண்டி வீணாக இன்னொரு யுத்தத்துக்கு வித்திட அழைக்கின்றாயே, இது உனக்கே நியாயமாக இருக்கிறதா? இந்த யுத்தத்தால அந்த அப்பாவி மக்கள் பட்ட சித்திரவதைகள் போதாத குறைக்கா இப்படி செய்கிறாய்? ம்? எங்களுடைய மார்க்கம் இனவாதத்துக்கு எதிரானதுடா. ஆங்கிலேயனா இருந்தா என்ன, சிங்களவனா இருந்தா என்ன, தமிழனா இருந்தா என்ன, அரேபியனாக இருந்தாலும் கூட இஸ்லாமியன் என்றால் அவனை எங்களுடைய சகோதரனாக தான் நாங்கள் பார்ப்போம். எங்களுடைய ஓரிரை கொள்கையில் இருக்கும் இந்த சகோதரத்துவம் எப்படிப்பட்டதுண்டா, ஒரு முஸ்லிமாக மட்டும் இருந்தால் அவன் உயர்ந்தவனாக முடியாது. அவனிடத்தில் நல்ல உயரிய குணங்களும் நேர்த்தியான நியாயமான தன்மைகளும் இருந்தால்தான் இறைவனின் பார்வையில் அவன் நல்லவனாக உயர்ந்தவனாக கணிக்கப்படுகிறான். எனவே எங்களை இன்னொரு இனத்துக்குள் திணிக்க நீ முயலாதே. நாங்கள் யாரும் இந்த இனவாதத்துக்கு உட்பட்டவர்கள் அல்ல. எங்களுடைய சகோதரத்துவம் அது ஒரு பரந்த மனதை கொண்டது, ஓரிரை கொள்கையை கொண்டது. எனவே ஒரு இறைவனுக்கு முழுமையாக எங்களை அடிபணிந்து அந்த ஒரு இறைவனை ஏற்றுக்கொண்ட அனைவரையும் சகோதரர்களாக நடத்துகின்ற ஒரு கொள்கையில், கோட்பாட்டில், ஒரு உயரிய பயணத்தில் நாங்கள் வாழ்கிறோம். இதனால் தான் எங்களுடைய மாண்புமிகு நபி எங்களுடைய இஸ்லாமியர்களுடைய உறவை ஒரு உடம்புக்கு ஒப்பிட்டு கூறினார்கள். அந்த உடம்பில் ஒரு விரலில் ஒரு காயம் ஏற்பட்டாலும் முழு உடம்புக்கும் வலிப்பது போல இந்த உம்மத்தில் யாருக்கு என்ன கஷ்டம் ஏற்பட்டாலும் அதை நீக்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும் என்பதை தான் எங்களுக்கு வலியுறுத்தினார்கள். எனவேதான் கீழே விழுந்திருக்கும் ஒரு சகோதரனை நாங்கள் தூக்கிவிட வேண்டும் என்று நானும் வலியுறுத்தியிருந்தேன். அந்த அடிப்படையில் தான் பாலஸ்தீனில் நசுக்கப்படக்கூடிய, இனப்படுகொலை செய்யப்படக்கூடிய அந்த குழந்தைகளையும் பெண்களையும் உள்ளடக்கிய அந்த அப்பாவி மக்களுக்காக நாங்கள் அழுகின்றோம், தொழுகின்றோம், உதவி செய்கின்றோம். எங்களுக்கும் அவர்களுக்கும் இஸ்லாமியர்கள் என்ற ஒரு உறவை தவிர வேறெந்த சம்பந்தமும் கிடையாது.
அந்த உணர்வோடு நாம் செயற்படுகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அதே நேரத்தில் எங்களுடைய ஒவ்வொரு தொழுகையிலும் கூறப்படக்கூடிய வாசகங்கள், துவாக்கள் எல்லாம், பிரார்த்தனைகள் எல்லாம் ஒட்டுமொத்த மனித குலமும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதுதான். ஒரு இறைவனுடைய தண்டனை வந்தால் நல்லவர்கள் கெட்டவர்கள் எல்லோரும் பாதிக்கப்படுவார்கள். எனவேதான் எங்களுடைய அனைத்து பிரார்த்தனையும் முழு மனித சமுதாயமும் நேர்வழியில் செல்ல வேண்டும், நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதுதான். அதை தேடி பார்த்தவர்கள் புரிந்து கொள்வார்கள். ஆனால் இன்று இலங்கையுடைய நிலைமையை எடுத்து பாருங்கள். உனக்கும் எனக்கும் பெருமையாக சொல்லிக்கொள்ள இருக்கிற ஒரு குட்டி அழகான நாடுதான் நம் இலங்கை. இந்த நாட்டில் இன்றைக்கு அறுகம்பை பகுதியில் கொடூர இஸ்ரேலுடைய இராணுவர்கள் வந்து குடியேறி கொண்டிருக்கும் இந்த நிலைமை எதிர்காலத்தில் எனக்கும் உனக்கும் ஒரு நாடை இந்த இலங்கையில் இல்லாமல் செய்துவிடுமா என்ற பயம் அச்சம்தான் தோணுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இருந்து இன்று வரை அந்த பாலஸ்தீன மக்களுக்கு நிகழ்கின்ற அந்த அடக்குமுறை, அந்த இனப்படுகொலை, அந்த அபகரிப்புகள் இவையெல்லாம் நமக்கும் ஏற்படாமல் இருக்க இந்த விஷச்சனைகளை நானும் நீயும் ஒன்று சேர்ந்து இலங்கையர்களாக சிந்தித்தால் மட்டும்தான் இவர்களை முழுமையாக அந்த இடத்திலிருந்து அகற்றி பாரதூரமான ஒரு பிரச்சினை முத்தி இலங்கை பாதிக்கப்படுவதை தவிர்க்கலாம். எனவே நாங்கள் இலங்கையர்களாக, தமிழ் பேசக்கூடிய மக்களாக ஒன்றிணைவோம். வீணாக சிங்களவின் மீது இருக்கின்ற வெறுப்புணர்வை காட்ட இஸ்லாமியனையும் அழைத்து தமிழன் தமிழன் என்று திணித்து நீங்களும் கெட்டு குட்டிச்சோறாவது மட்டுமில்லாமல் எங்களையும் அந்த படுகொலியில் தள்ள நினைக்காதீர்கள். சாந்தியையும் சமாதானத்தையும் தான் இஸ்லாம் விரும்புகிறது. சில முனாஃபிக்குகளும் நயவஞ்சர்களும் இஸ்லாமிய ஆடையில் பல சைத்தானியத்தை செய்திருக்கலாம். இதையெல்லாம் காரணம் காட்டி இஸ்லாமியர் மீது இன்னும் வெறுப்பை பரப்பிக்கொண்டு தெரியாது. இனவாதம் போதும். அங்கே அப்பாவி மக்கள் பட்ட துன்பங்கள் போதும் தம்பி. நீயும் திருந்தி வாழப்பாரு. உன்னை நம்பி ஒரு குடும்பம் இருக்கிறது. உன்னுடைய மக்கள் தனித்துவமானவர்கள். தமிழில் பேசுவதில் நாங்களும் பெருமை கொள்கின்றோம். தமிழ் பேசக்கூடியவர்களாக இலங்கையர்களாக முன்னேறுவோம். உன்னுடைய பாதையை நீ மாற்றிக்கோ தம்பி. இந்த உண்மையை உறக்கச் சொன்னதை இட்டு பல தமிழ் மக்கள் என்னோடு கைகோர்த்து என்னை பாராட்டினார்கள். எனக்கு இதை மேலும் பேசச் சொன்னார்கள். என்ற அடிப்படையில் விரிவான ஒரு கருத்தை நான் பகிர்ந்திருக்கிறேன். தமிழ் மக்களாக நாங்கள் எல்லோரும் ஒற்றுமை காண வேண்டும். எங்களுக்குள் இருக்கும் வேற்றுமையை மறந்து நாம் ஒற்றுமை காண்போம். அதற்காக சிங்களவனை அழிக்க மட்டும் முஸ்லிம்களை தமிழனாக அழைக்காதீர்கள், அது தவறு. தமிழ் முஸ்லிம் சிங்களவர் என்று மூதாதையர்கள் எங்கள் அனைவரையும் அழகாக அழைத்து சம உரிமையை தந்த நாடு. இதை நாங்கள் அப்படியே பாதுகாப்போம். அப்பாவி தமிழ் மக்கள் நொந்தது போதும், இஸ்லாமியர்கள் நசுக்கப்பட்டதும் போதும். சிங்களவர்களும் செய்த தவறை உணர்ந்திருப்பார்கள். இந்த காலத்தில் நவீன உலகில் உண்மையை உறக்கச் சொல்ல எங்களுக்கு இருக்கும் ஆயுதம் இந்த ஊடகம். எனவே இந்த ஊடகங்களின் மூலமாக நல்லதை பேசுவோம், ஒற்றுமையை வளர்ப்போம் தம்பி. நாங்கள் எல்லோரும் தமிழ் பேசும் இலங்கையராக ஒற்றுமையாக பயணிப்போம்.